இந்த vendhaya kulambu எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. எங்கள் மெஸ்ஸில் ரொம்ப ஃபேமஸ் இந்த குழம்பு. வணக்கம், காரைக்குடிலேருந்து வந்திருக்கேன் Thirumati. Vasanthi. Subramaniapuram நாலாவது வீதியில் முருகன் மெஸ்ஸு நடத்திகிட்டு இருக்கோம். எங்கள் ஹோம்லி சாப்பாடு தான் எல்லாருக்குமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த vendhaya kulambu எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. எங்கள் மெஸ்ஸில் ரொம்ப ஃபேமஸ் இந்த குழம்பு. இதை வந்து எல்லாருக்குமே நான் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் இந்த குழம்பு. இப்போ செய்முறை நான் எப்படி செய்ய செய்ய போகிறேன்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். செய்முறை கொஞ்சம் பாருங்கள். வெந்தய குழம்புக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் பார்த்தாச்சு, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறோம். வெறும் சட்டி காய வச்சுட்டு வெந்தயம் போடுறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வெந்தயம் போட்டாச்சு. இப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் போடுறோம். எண்ணெய் விடாமல் வெறும் சட்டியில் வெந்தயமும் சீரகத்தையும் வறுத்து எடுத்துக்கணும். வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்தால் நல்லாயிருக்கும். இதுமாரி பொன்னிறமாக இருக்கணும். கொஞ்சம் கருகிருச்சுனா கூட நல்லா இருக்காது, இது வாசமாக இருக்கும். இப்படி பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அரைக்க கொடுக்க போகிறோம். இது நல்லா வறுத்தாச்சு பொன்னிறமாக. இப்போ மிக்சியில் போட்டு இதை பவுட்ரு பண்ண போகிறோம். இதுதான் வெந்தய குழம்புக்கு டிப்ஸே. கடைசியில் நம்ம இந்த பொடி தான் நம்ம போடணும். கொஞ்சம் ஆற வச்சு அரைக்கணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐம்பது மில்லி நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லெண்ணெய் தான் இதுக்கு விடணும். நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷம் இது குழம்புக்கு. வெந்தயம் ஒரு ஸ்பூன். வெந்தயம் வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சு ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறோம். இப்போ சோம்பும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்குது. நூறு கிராம் சின்ன வெங்காயம். நல்லா இப்போ செவக்க வெங்காயம் தான் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். வெந்தய குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயமே சேர்க்கப்படாது. இப்படி வெங்காயம் நல்லா எண்ணெயில் பொன்னிறமாக வரந்துட்டிக்கு நல்லா வதக்கணும்.
இந்த குழம்புல வெங்காயம் தான் நல்லா வாசம் வரணும் வதக்கிறப்ப நல்லா, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்தய குழம்புல ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, வயசானவங்களாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க இப்போல்லாம். இது மாதிரி யாரும் வச்சு தர மாட்டாங்களா அப்படின்னு. இப்போல்லாம் இதெல்லாம் வைக்கிறது இல்லை யாரும். வதங்கிருச்சு. இப்போ வெள்ளைப்பூடு போட போகிறதில்ல. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெள்ளைப்பூடு ஐம்பது கிராம். நல்லா ரெண்டும் சேர்ந்தாப்புல வதங்கணும் நல்லா எண்ணெயிலே வெள்ளைப்பூடு வெங்காயமும். அதுவே வதங்குறப்பே நல்லா வாசம் வந்துடும். நல்லா வெங்காயம் வதங்கணும். ரெண்டும் நல்லா வதங்கி வாசம் வரணும். கருவேப்பிலை அதில் சேர்ந்து வதங்கிருச்சு நல்லா. தக்காளிக்கு முன்னாடியே வெ கருவேப்பிலையே போட்டுரும். இது வதங்கி ஒட்டி கருவேப்பிலை போட்டால் தான் பச்சையாக இருக்கும் கருவேப்பிலை. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி முறுமுறுன்னு போயிடும். கொஞ்சம் அரை இதுவாக இருக்கணும். இப்போ நல்லா சேர்ந்து மூணும் வதங்கிருச்சு. மூணு பச்சை மிளகா கீறி வச்சு போட்டாச்சு. இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்தாப்புல வதங்குது. மூணு தக்காளி போடுறோம். இப்போ இதுக்கு ரொம்ப தக்காளி சேர்க்கப்படாது. வெங்காயமும் வெள்ளைப்பூடு மாத்திரம் கொஞ்சம் கூட இருக்கணும், தக்காளி குறைச்சிருக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வதங்க ஆரம்பிக்கும். நல்லா உப்பு போட்டோன்னே நல்லா தக்காளி எல்லாமே நல்லா சேர்ந்து வத போடுறப்ப நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். வதங்கணுன்னே வதங்குற வாசம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ மஞ்சள் பொடி போட்டாச்சு. எண்ணெயிலே நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இப்போ என்ன பண்ணுறோன்னா, மிளகா பொடி, குழம்பு பொடி, இது இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்துருக்கு. குழம்பு பொடி அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வேணுன்னா ஒரு ஸ்பூன் மிளகா பொடி வேணால் போட்டுக்கலாம். கா இதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி வேணுங்கிற கொஞ்சம் காரமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கலாம்.
குழம்பு பொடிக்கு வந்து மிளகாய் மிளகா ஒரு கிலோ, மல்லி ஒரு கிலோ, சீரகம் நூறு, சோம்பு நூறு, கடலப்பருப்பு நூறு, மிளகு ஒரு ஐம்பது மிளகு, இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பொடி. குழம்புக்கு இது வந்து காரக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி பொடி குழம்புக்கு போட்டுக்கலாம். சாம்பாருக்கு இது போடுறதில்ல, சாம்பாருக்கு தனியாக அரைச்சி வச்சுருக்கோம் பொடி. எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து புளி ஊற்றுறோம். ஒரு லெமன் சைஸ் புளி, கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக சேர்ந்த ஆப்பில் தான் இருக்கணும் அந்த குழம்பு. இப்போ எல்லாம் புளி தண்ணி தேவையான தண்ணி எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கணும், நல்லா சேர்ந்த ஆப்பில் வரணும். நல்லா கொதிக்குது. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் கக்கிருச்சு பாருங்கள். இப்படி இங்கே பாருங்கள், குழம்ப பார்த்தாலே எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கும். இதில் வந்து கெட்டு போகாது. நல்லா வச்சுருந்து ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப பெரியவங்களுக்கெல்லாம் கொடுக்க ரொம்ப நல்லது இது. கொஞ்சம் இதில் கொஞ்சமாக லைட்டாக தேங்காய் பால் ஊற்றலாம். இந்த கொஞ்சம் லைட்டாக ஊற்ற, ரொம்ப ஊற்றப்படாது, லைட்டாக. இது இறக்க போகும்போது வெந்தயமும் சீரகமும் முணுக்கி வச்சுருக்க பொடியில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதுதான் லைட்டாக. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்கவே நல்லா இருக்கும். நல்லா சூடாக சாதம் வடித்து கொஞ்சம் குழைவாக வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி லைட்டாக இப்போ மல்லித்தழை போடுறோம். vendhaya kulambu ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். வெள்ளை சாதம் வடித்தாச்சு. சூடாக vendhaya kulambu ஊற்றி இப்போ நான் டேஸ்ட் பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். ரிசல்ட் நல்ல ரிசல்ட், இதே மாதிரி ரிசல்ட் கிடைக்க முடியும். நன்றி, வணக்கம்.